எல்லாத்துக்கும் ஹாய். இப்போ வந்து நம்ம வந்து அக்கா ஊருக்கு வந்திருக்கோம். அங்கே திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். அங்கே எப்படி எப்படி என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ வந்து பாப்பா தூங்குது. பாப்பா எந்திரிச்சோன்னே தான் நம்ம வந்து தூக்கிட்டு போக முடியும். அது வரைக்கும் இப்போ போய் என்ன நடக்குதுன்னு வாங்க பார்க்கலாம், சரியா? அங்கே போய் என்னென்ன நடக்குது, அங்கே இங்கே எப்படிலாம் எனக்கு கும்பிடான்னு தெரியாது. ஆனால் ஜாலியாக இருக்கும். வாங்க நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மொத்தம் வந்து அஞ்சு இடம், அஞ்சு இடத்துல அவங்கவுங்க குலசாமிகளை அழைச்சிட்டு தான் அங்கே நேராக கோயிலுக்கு போவாங்க. ஏற்கனவே ரெண்டு இடத்துல முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அங்கே வந்து பாப்பா வச்சு நம்மளால் போக முடியல. இது வந்து மூணாவது இடம். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அங்கே வர சாமி அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இது வந்து நாலாவது இடம். இதை அழைச்சதோட இன்னொரு இடம் இருக்குது, அதையும் பாருங்கள். இப்போ வந்து அஞ்சாவது இடத்துக்கு தான் போய்க்கிருக்காங்க. அங்கங்கே பூஜை பெட்டி அந்த இது எல்லாமே அவங்கவுங்க பொறுப்பில் வச்சுருப்பாங்க. அவங்கவுங்க குலசாமி எல்லையில் உள்ளதை அந்த பூஜை பெட்டி எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டு நேராக கோயிலுக்கு கொண்டு போய் தான் மிச்சம் இதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ வந்து அஞ்சாவது இடத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்காங்க. வாங்க அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து அக்கா வீட்டுக்கும் அந்த இடத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் தூரம் தான். இதுதான் நம்ம பார்க்குறது வந்து அஞ்சாவது கடைசி இடம். இங்கே வர்ற எல்லா சாமியும் அழைச்சிட்டு அங்கே கோயிலுக்கு போயிட்டு அங்கே தான் மிச்சம் எல்லா சாமியெல்லாம் அழைச்சி அங்கே என்னென்னு பண்ணுவாங்க. இங்கே பயந்துருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே இங்கே இங்கே சாமி ஆடி எல்லாம் பண்ணாங்கன்னா அது சரியாயிரும் அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. நீங்களும் பாருங்கள். இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. கோயிலுக்கு கிளம்பியாச்சு. கோயிலுக்கும் நம்ம வீட்டுக்கும் கொஞ்சம் ரொம்ப டிஸ்டன்ஸ் தான். அப்படியே கிளம்பியாச்சு கோயிலுக்கு. எங்கே போய் என்னென்ன நடக்குதுன்னு அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ எல்லா சாமிகளையும் அழைச்சிட்டு அப்படியே அந்த மேளத்தோடு அப்படியே எல்லோரும் கிளம்பியாச்சு. எல்லாருமே இப்போ நைட்டு காலையில் விடிய தொட்டிக்கும் இங்கே தான் இருப்பாங்க. இப்போ எங்கே என்ன நடக்குதுன்னு வந்து நீங்கள் பாருங்கள்.
அதாவது நல்ல பெரிய அகலமா இருக்கலாம், அது சொல்றேன்.
நம்ம வந்து வந்தாச்சு, கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் கோயில். இப்போ டெக்கரேஷன்லாம் செம்ம அழகாக பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் ப சின்ன பிள்ளைய வச்சுருக்கிறவங்க இங்கே எல்லோரும் வெளியூர்லேருந்து வந்தவங்கெல்லாம் போய் உக்காந்துட்டாங்க. மிச்சவங்க எல்லோரும் அந்த சாமிக்கு பூஜை பொருள் சம்மந்தமான எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வெடிலாம் விட்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா, இது வந்து பொங்கல், முத முதல்ல பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு பொங்கல் வச்சாங்க. அந்த சைடு அந்த கேஸ்லாம் வந்து அது வந்து பலகாரம் சுடுறதுக்கு வச்சுருந்தாங்க. இங்கே எப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, மாவு எல்லாமே உடனே சேர்த்து அந்த வெல்லம் இதெல்லாம் உடனே இடித்து அந்த இடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே உடனே இடித்து அப்போவே மாவு சேர்த்து அப்போவே பலகாரம் சுடுவாங்க. அங்கிட்டு ஒரு பக்கம் எல்லாம் வேலை பார்த்து இருந்தாங்க. இங்கிட்டு வந்து பாய்ஸ் குட்டி பசங்க எல்லாம் டான்ஸ் ஆடி செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இது வந்து பன்னெண்டு இப்போ வந்து டைம் எத்தனைன்னா ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். விடிய விடிய தூங்காமல் இருப்பாங்க. அப்போ வந்து அந்த தூக்கம் வர வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டான்ஸ்லாம் பண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீங்களும் பாருங்கள். இப்போ வந்து டைம் எத்தனைனா டைம் வந்து மூணு மணி ஆயிடுச்சு. மூணு மணிக்கு மேலாவே ஆயிடுச்சு. சாமிக்கு எல்லாமே படையல் எல்லாமே படைச்சிட்டு
நேத்தி உள்ளவங்க எல்லாருமே பூஜை பரிகாரம் இதெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே
அவங்க நேர்த்தி உள்ளவங்க எல்லாமே பண்ணிவிட்டு சாமியெல்லாம் அழைச்சிட்டு இப்போ வந்து யார் யாராச்சும் பயந்துருந்தாங்களோ இது பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து திருநீரெல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை எப்படி சாமி ஆடி எல்லாத்துக்கும் அழைச்சி முடிக்கிறதுக்கு எப்படியும் நாலரை அஞ்சு மணி ஆயிடுச்சு. விடிஞ்சிருச்சு. அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி ஆயிடுச்சு. அதோட போய் தூக்கம் வேறு வந்துருச்சு. அதோட பாப்பா வேறு வச்சுட்டு பாப்பாவும் நானும் சரி போய் கொஞ்ச நேரம் தூங்கலான்ட்டு காலையில் வேறு சீக்கிரமாக எழுந்திரிக்கணுமா, அதோட போய் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி கிளம்பியாச்சு.
இதோ நல்லா இங்கே விளையாண்டுருக்கலாம் வண்டி நல்லா கொஞ்சம் நேரம் லைட்டை காமிச்சிட்டு வரலாம். விடிஞ்சிருச்சு.
அப்புறம் எங்கள் வீட்டு பல்பம் எல்லாத்தையும்
முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து காலையில் வந்து ஒரு ஏழு மணிக்கே வந்துருச்சாங்க. எல்லா சாமியும் வந்துட்டாங்க. இப்போ எங்கெங்கே பூஜை பெட்டி எல்லாமே எடுத்தாங்களோ அங்கே திரும்ப போய் சாமியெல்லாம் அழைச்சிட்டு அப்படியே வச்சுட்டு சாமிக்கெல்லாம் மலை ஏற்றிட்டு அதோடு அப்படியே எல்லோரும் அந்த காப்பு இதெல்லாம் கட்டியிருந்தாலும் அதெல்லாம் காப்பெல்லாம் அவுத்துட்டு அவங்கவுங்க பரிகாரம்னா முடிச்சுருவாங்க. அப்புறம் காலையில் ஒரு நே பன்னெண்டு மணி போல் நேர்த்தி கடன் உள்ளவங்க அவங்கவுங்க நேர்ந்துக்கிட்டவங்கலாம் அன்னதானம் இதெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம்
இல்ல.
கடைசி இந்த இடத்துல தான் சாமிக்கு மலை ஏற்றுவாங்க. இன்றைக்கி இவ்வளோ தான் வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.